பாய்ஸ் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி பல ஹிட் படங்களில் நடித்தவர் நடிகர் சித்தார்த். கடந்த ஆண்டு சித்தார்த் தயாரித்து நடித்த சித்தா திரைப்படம் அவரது மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதேபோல் காற்று வெளியிடை, செக்க சிவந்த வானம், ஹே சினாமிகா போன்ற படங்களில் நடித்து பிரபலமானவர் அதிதி ராவ். சித்தார்த் அதிதி ராவ் ஹைதரி இருவரும் இணைந்து மகா சமுத்திரம் என்ற தெலுங்கு படத்தில் நடித்திருந்தனர். இருவருக்கும் சில தினங்களுக்கு முன்பு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலில் திருமணம் நடைபெற்றது. திருமண புகைப்படங்களை இருவரும் தங்களது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருந்தனர். திருமணம் செய்து கொண்ட சித்தார்த்திற்கும் அதிதி ராவுக்கும் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் திருமணத்திற்கு முன் இருவரும் இணைந்து வோக் என்ற செய்தி இதழுக்கு அளித்த பேட்டி இன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் சித்தார்த் கூறுகையில், 5 நிமிடத்திற்குள் நான் நிறைய தவறாக்களை செய்துவிடுவேன். இதனால் I love you என்ற வார்த்தையை விட சாரி என்ற வார்த்தையைத்தான் அதிதியிடம் அதிகம் பயன்படுத்துவேன். நான் அவரிடம் பேசும் வார்த்தைகளில் 90% சாரி என்ற வார்த்தையும் மீதமுள்ள 10% நன்றி என்ற வார்த்தையாகவும் தான் இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். காலையில் அதிதி எழுந்த உடன் செய்யும் முதல் விஷயம் என்னவாக இருக்கும் என சித்தார்த்திடம் கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலளித்த சித்தார்த் கூறுகிறார், அதிதி எழுந்தவுடன் என்னுடைய விருப்பம் இல்லாமல் என்னை எழுப்பிவிடுகிறார். எனது நாள் தொடங்கிவிட்டது என நானும் அழுகையுடன் எழுந்திருப்பேன். ஒரு குழந்தையிடமிருந்து மிட்டாயை பறித்துக் கொண்டது போல் அவர் என்னை பார்த்து சந்தோஷப்படுவார்.